இங்கே மீனாக்கு வந்து முத்து வந்து கார் கற்றுக் கொடுக்குறாரு. கார் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து ரொம்ப இது பண்ணுறாரு, திட்டுறாரு, மீனாவை திட்டுறாரு. இதை வந்து மீனாக்கு வந்து பொறுக்க முடியல. என்ன இப்படி நீங்கள் கார் கற்றுக் கொடுக்கும்போது இப்படி திட்டினா யார் உங்கள்கிட்ட வந்து எந்த ஸ்டூடெண்ட் வந்து உங்கள்கிட்ட வந்து கற்றுக்குவாங்க? இது நல்லா இருக்குதா? கொஞ்சம் இது எதமாக பதமாக தான் பேசணும். இப்போ என்னையே இப்படி பேசுகிற நீங்கள், நாளைக்கு ஸ்டூடெண்ட் வந்தால் எப்படி பேசுவீங்க அப்படிங்கிறாங்க. கோவமாக இறங்கி வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் சுருதி கிட்ட சொல்கிறாங்க, என்ன என்னாச்சு மீனா? சுருதி கேட்குறாங்க, என்னாச்சு மீனா, என்னாச்சு மீனாங்கிறாங்க. இவர் இங்கே பாருங்கங்க, இவர் கார் கற்றுக் கொடுக்குறாரு, அதுக்கு அவ்வளோ திட்டு திட்டுறாருங்க. இப்போ நான் போ நான் பரவாயில்லைங்க, இன்னொரு பொண்ணாக இருந்தால் என்ன பண்ணும், இன்னொரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? சரிங்க மீனா, விடுங்க விடுங்க. ஏன் முத்து நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க முத்து, இதெல்லாம் பண்ணலாமா? மீனா வந்து இது மாதிரி, அதாவது ஃபஸ்ட்டு ஏறி கார் கற்றுக்கிறவங்க எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்தால் கற்றுக்குவாங்க, உங்கள்கிட்ட கற்றுக்கிட்டு வந்து கற்றுறவங்க ஏன் உங்கள்கிட்ட வந்து கற்றுக்குறாங்கன்ட்டு சுருதி சொல்லவும், என்ன பல குரல் குழப்புற இல்லைங்க அப்படின்னு முத்து கேட்குறாரு. அதுக்கு இதை பார்த்துட்டு இருந்த ரோஹிணி, புதுசாலாம் கார் கற்றுக்கிட்டா அதுதான் மீனா, அதுவும் நீங்கள் போய் முத்துக்கிட்ட கற்றுக்குறீங்க பாருங்கள், இவரே கோவக்காரரு, நாளைக்கு உங்களை வந்து அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அடித்து கார்லேயே கொலை பண்ணாலும் பண்ணிவிடுவார் அப்படிங்கும்போது ரோஹிணி கிட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, ரோஹிணி நீங்கள் இதில் தலையிடாதீங்க, இதில் தலை எங்கள் விஷயத்தில் வந்து தலையிடுறேன்னு சொல்லிட்டு ரொம்ப குளிர் காயாதீங்க அப்படிங்கிறாங்க. என்ன மீனா சொல்கிறீங்க? ஆமாங்க, நீங்கள் அடிக்கடி சொல்லுவீங்கல்ல எங்கள் விஷயத்தில் தலையிடாதீங்க தலையிடாதீங்கன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் அங்கேருந்து வந்து என்ன நீ ரொம்ப ஓவராக பேசுகிற அப்படின்னு கேட்குறாரு மீனாவை பார்த்து. அதுக்கு உங்கள் பொண்டாட்டி அடக்கி வைக்கிற வேலையை பாருங்கள், எங்கள் விஷயத்தெல்லாம் தலையிடாதீங்க, நான் இங்கே என் புருஷங்கிட்ட பேசுகிறேன், உங்கள் பொண்டாட்டி வந்து ஏன் இதில் தலையிடுது அப்படிங்கும்போது அப்படியே கப்பு சிப்புன்னு வாயை பொத்திக்கிட்டு இருக்கும்போது சுருதி சொல்கிறாங்க, இவங்களுக்கு இதே வேலை தான், அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுறதே ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் வேலையாக போச்சு அப்படிங்கும்போது ரோஹிணி ரோஹிணி உடனே சுருதி கிட்ட சொல்கிறாங்க, என்ன சுருதி நீங்கள் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு பேசுகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது சுருதி சொல்கிறாங்க, யார் கூடயும் சேர்ந்துக்கிட்டு பேசலை, நான் உண்மையை பேசுகிறேன், உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போங்க, நாங்கள் தானே இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஏன் வந்து தலையிடுறீங்க அப்படிங்கும்போது விஜயா கேட்குறாங்க, சுருதிமா அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, இங்கே என்ன நடந்தாலும் எல்லாரும் கேட்கணும். ஏன் ஆண்டி இது வந்து அவங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே பேசிக்கிறாங்க, நம்ம ஏன் தலையிட, அவங்க பேசிக்கிறாங்க. ஆமாம் புதுசாக இவ காரை கற்றுக்கிட்டு காரில் போய் பூ விற்க போக போகிறா அப்படிங்கிறாங்க. அதுக்கு ரோஹிணி இழிவாக சிரிக்குது பார்த்துட்டு. அப்போ மனோஜ்கிட்ட ரோஹிணி சொல்லுது, பார்த்தியா அவள் பூக்காரி கூட வந்து கார் கற்றுக்க போகிறா, நீ இன்னும் ஒரு கார் காரை வாங்கி வச்சிருக்கிறிய, எனக்கு சொல்லி கொடுத்துருக்குறியா அப்படிங்கும்போது நீ கேட்கலையே ரோஹிணி, என்கிட்ட காரை கற்றுக் கொடுன்னு நீ கேட்கவே இல்லையே ரோஹிணி, கேட்டால் தான் சொல்லி கொடுக்கணுமா மனோஜ், உனக்கு இதே வேலையாக போச்சு, எதாக இருந்தாலும் சொல்லி சொல்லி கொடுக்க வேண்டியதாக இருக்குது உனக்கு அப்படிங்கும்போது பேசிக்கிட்டே இருக்கும்போது ரோஹிணிக்கு அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க, நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நீ வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. என்னம்மா நான் என்ன பண்ண முடியும், நான் வெளிநாட்டில் இருக்கேன்னு நீ சொல்ல வேண்டியதான், நீ எதுக்கு நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற, நீ வெளிநாட்டில் இருந்தாலும் வீடியோ காலில் உன்னை பேச சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
இதை வந்து ரோஹிணி பேசுனதை ரோஹிணியும் ம பேசிக்கிட்டு இருந்ததை மீனாவும் முத்துவும் கேட்டுறாங்க. ஏ மீனா, இவ் பேரண்ட்ஸ் மீட்டிங்கு ஏன் இவங்களை கூப்பிட்றாங்க, குழந்தைங்க இருந்தால் தானே கூப்பிடுவாங்க மீனா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்க, இப்போ ஏதோ நடக்குது மீனா, என்னன்னு தான் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே வந்து என்ன பண்ணுறாரு முத் அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, முத்துக்கிட்ட சொல்கிறாரு, எனக்கு நாளைக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குடா, என்னை கொஞ்சம் வந்து இறக்கி விட்டுருடா ஸ்கூலில் அப்படிங்கிறாரு. சரிப்பா அப்படின்றாரு அண்ணாமலைகிட்ட முத்து. அப்போ சுருதி சொல்கிறாங்க, ஏன் அங்கிள் எனக்கும் வந்து அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கெல்லாம் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கு அங்கிள், நானும் வரட்டுமா அப்படிங்கிறாங்க. ஏம்மா நீ அங்கே வந்து என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. எனக்கு ஆசையாக இருக்குங்க. சரி சரி வாம்மா அப்படின்னு பல குரலில் எல்லாத்துக்கும் ஆசைப்படுறேன்னு சின்ன பிள்ளையாவே இருக்கிற, புள்ள பெக்கிற வயசில் நீ இன்னும் குழந்தையாவே இருக்கிற பாரு அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நான் பெற்றுக்க மாட்டேன் முத்து அப்படிங்கிறாங்க இவங்க. ஏன் ஏன் பல குரல், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் ரொம்ப அழுவாங்க, ப க வலிக்கும் முத்து, நீங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க முத்து அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு இது என்ன எல்லாரும் பெற்றுக்கிறது தானே, பிள்ளைய பெற்றுக்கிறது தானே, இந்த பொண்ணு என்ன அப்படி சொல்லிட்டு போகுது அப்படிங்கிறாரு முத்து. அப்போ மீனா சொல்கிறாங்க, நீங்கள் வாயை மூடிட்டு சொல்லாம சும்மா இருக்க மாட்டீங்களா, அவங்கள்ட்ட போய் எதுக்கு வாயை கொடுத்து வாங்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாரு, அண்ணாமலை சொல்கிறாரு, மறுநாள் காலையில் சொல்கிறாரு, விஜயா நான் வந்து ஸ்கூல் போயிட்டு வரேன் அப்படிங்கும்போது உடனே ரோஹிணி கேட்குறாங்க, ஏன் அங்கிள் நீங்கள் வார வாரம் வெனஸ்டே தானே போவீங்க, ஏன் இப்போ போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா அன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. சுருதியும் கூடவே போகிறாங்க, மீனாவும் போகிறாங்க, முத்தும் போகிறாங்க, எல்லாருமே போகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, மீனா வச்சு ஓட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, மீனா நீ நல்லா ஓட்டுறம்மா கார் அப்படிங்கிறாரு. முத்து சொல்கிறாரு, அப்பா வாயை திறந்துடாதீங்கப்பா, எங்கேயாவது கொண்டு போய் விட்டுற போகிறா அப்படிங்கும்போது சும்மா இருங்க அப்படின்னு சொல்லும் போது ரோ சுருதி சொல்கிறாங்க, வாய் சும்மாவே இருக்காது முத்துவுக்கு, முத்து வந்து எப்போ பார்த்தாலும் எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பார். மீனா நீங்கள் பார்த்து ரோட்டை பார்த்து கரெக்டாக ஓட்டுங்க, முத்து பேசுகிறாரேன்னு திரும்பி பார்த்துறாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க நக்கலாக இவங்க ஸ்கூலில் வந்து இறங்கிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ரோ சுருதி சொல்லுது, மீனா கொஞ்சம் இருங்க நான் போய் சுற்றி பார்த்துட்டு வந்துடுறேன் ஸ்கூலில். என்ன சுருதி நீங்கள் சின்ன பிள்ளையாட்டம் பேசுகிறீங்க, போய் பார்த்துட்டு வாங்க நான் நிற்கிறேன் அப்படிங்கிறாங்க. இவங்க ஓரமாக காரை போட்டு நிற்கவும் அங்கே ரோஹிணியோட அம்மா வர்றாங்க. ரோஹிணியோட அம்மா கிறிஸ் அழைச்சிக்கிட்டு வர்றாங்க. இதை பார்த்துட்டு வந்து மீனா என்ன பண்ணுறாங்க, இன்னும் இவங்க இங்கே வர்றாங்க, ஆமாம் இந்த ஸ்கூலில் தான் அந்த பையன் படிக்கிறான், கிறிஸ் படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா நல்லா இருக்கீங்களான்னு போய் மீனா கேட்குறாங்க ரோஹிணியோட அம்மாட்ட. ம் நல்லா இருக்கம்மா மீனா, நீ நல்லா இருக்கியா, நீங்கள் தான் எங்ககிட்ட பேச மாட்டேன்ட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பழைய கதையெல்லாம் பேசுகிறாங்க. மீனா மீனா வந்து அவங்கள்ட்ட பேசுகிறாங்க ரோஹிணி அம்மா கிட்ட. அதுக்கு சொல்கிறாங்க, பழசெல்லாம் எதுக்குமா பேசுகிற, பழசெல்லாம் விட்டு தள்ளுங்க, இனிமேல் என்னத்துக்கு அதெல்லாம் பேசிக்கிட்டு, இன்றைக்கி பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குமா அதனால தான் வந்தேன். ஆமாம் அவங்களோட அம்மா வரலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா அவள் வீடியோ காலில் பேசுகிறேன்ட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு என்ன பண்ணுறாரு முத்து, என்ன பண்ணுறாரு, என்ன வீடியோ காலில் பேசுகிறாங்களா, இதெல்லாமா நடக்கும் மீனா அப்படின்னு கேட்கும்போது, என்னமோ நடக்குதுங்க நமக்கு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, மீ மீனா முத்தும் காருக்குள்ளே உட்காந்துருக்காங்க. இதை கவனிக்கலை ரோஹிணி. ரோஹிணி கவனிக்காமல் என்ன பண்ணுறாங்க, கிடுகிடுன்னு போகிறாங்க, வேகமாக போகிறாங்க. போகும்போது ஃபோன் அடிக்கிறாங்க, நின்று ஓரமாக நின்று ஒரு மரத்தடியில் நின்று ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போ வெளியில் வந்து இவங்க ரோஹிணி அம்மா அம்மாவும் கிறிஸும் வெளியில் வர்றாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்காங்க. காரச்சாரமாக பேசுகிறாங்க. கையை கையை நீட்டி என்னமோ சண்டை நடக்கிற மாதிரிலாம் இருக்குது. ஆமாம், இந்த ரோஹிணி ஏன் வந்து இவங்கள்ட்ட பேசுது? இது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அப்போ இந்த குழந்தை யார்? இந்த குழந்தையோட அம்மா யார்? ரோஹிணியா இல்லை வேறு யாருமா? ஒன்றுமே புரியலையே மீனா அப்படிங்கும்போது, இல்லைங்க, இந்த ரோ இந்த குழந்தை வந்து கிறிஸ் வந்து யாரோட குழந்தைன்னே தெரியலைங்க. இது வந்து ரோஹிணி என்னங்க இதில் வந்து தலையிட்டிருக்கு, ஏதோ பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க.